Thiyaki அறக்கட்டளை நிறுவனர் மாமதுவா தியாகி அவர்கள் உத்தியோகபூர்வமாக
அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்க வேணுமெண்டா நீங்க தயவு செய்து ஒழுங்கா நின்று இத வடிவா நில்லுங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உதவியை பெறுறதுக்கு வந்து எப்படி அந்த உதவியை வழ
இந்த இடத்திலே தீராத நோய்களினால் பாதிக்கப்படுகின்ற, குறிப்பாக கேன்சர், அதே போல கிட்னி
நுழைவாயிலிருந்து இப்ப வந்து இந்த வீதியின் தொங்கல் பக்கம்
தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள் ஐயா. அங்க போய் வேணும் மெதுவாக உங்களும் குடும்ப அட்டையும் கையெழுத்து வச்சு போடுங்கள். உங்கள் அனைவரும்
இது வந்து என்ட்ரன்ஸ் பகுதி. என்ட்ரன்ஸ் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கே போக இயலாத
ராணுவத்தினுடைய அந்த அறிவுறுத்தல்களை எங்களுடைய உறவுகள் பின்பற்ற வேண்டும். கொஞ்சம் வேகமாக பயனாளர்களை
பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து நீங்க இப்ப பார்த்து கொண்டு சொன்னீங்க
ஒரு லைன் ஒரு லைன்.
தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். சைட்டா
ஊழியர்கள் வந்து
தயவு செய்து டோக்கன்கள் மட்டும் தயவு செய்து டோக்கன்கள் மட்டும் இருக்க டோக்கன் இல்லாத
ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் thiyaki அறக்கொடை நிறுவனத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதாவது ஏழாம் தேதி வந்து ஒரு மிகப்பெரிய உதவி வந்து வழங்கப்படுறதா இருக்குதுன்னு சொல்லி, அப்போ அதை தொடர்ந்து வந்து இந்த வீடியோவில் என்னன்னு சொன்னால் அந்த ஏழாம் தேதி வழங்கப்படுற உதவியை தான் நாங்கள் இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இங்கே வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க இந்த உதவியை பெறுறதுக்காண்டி. இந்த உதவியை பெறுறதுக்கு முக்கியமாக என்ன வந்து சொன்னால் thiyaki அவர்களுடைய மகளோட பிறந்த நாளை மட்டும்தான் இந்த உதவியை வந்து வழங்க இருக்கிறார். இந்த உதவி வழங்குறதுக்காண்டி முன்னுரிமை அடிப்படையில தான் இந்த உதவி வந்து வழங்கப்பட இருக்கிறது. அதாவது முதல்ல வந்து ஊனமுற்ற மற்றது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வந்து மிகவும் வறுமை கோட்டாக்களுக்கு தான் முதற்கட்ட உதவியை வந்து வழங்க இருக்கிறார். அதோட வந்து இந்த வீடியோல வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இன்றைக்கு வந்து வழங்கப்படுற உதவிக்கு வந்து எவ்வளவு பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருலாம்.
தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள். பொதுமக்களாகிய நீங்கள் அனைவருக்கும் தரப்படும் டோக்கன் இங்கால இல்லைங்க, டோக்கன் இல்லாதவர்கள் இங்கால வாங்க.
இந்த ரோட் ரெண்டுமே பிளாக் பண்ணி இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளவு ச சனம் வந்து இந்த ரோட்ல வந்து இருக்குது பாருங்க. இந்தால பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க தொங்கல் வரைக்கும் அந்த ரோட்ல வந்து ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. சரியா? அதாவது இந்த உதவியை பெறுறதுக்காண்டி அங்க வரைக்கும் ஆட்கள் வந்து இப்ப இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சைட்டுமே, அதாவது இந்த சந்தியும் அதே போல இந்த சந்தியும் வந்து காணப்படுற பகுதி ரெண்டு சைட்டும் வந்து ரோட் வந்து பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. காரணம் வந்து எந்த விதமான வாகனங்களும் வந்து உள்ள போயிடாது. ஏன்னு சொன்னா அவ்வளவுத்துக்கு வந்து இங்க வந்து சனம் வந்து நிறைய வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க இந்த உதவியை பெறுறதுக்காண்டி. இந்த உதவி வழங்கப்படுறதுக்காண்டி இன்றைக்கு வந்து tct வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு, அதாவது கடையும் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே வந்து கூடியிருக்கிறாங்க. அதோட வந்து ஆர்மி மற்றும் போலீஸ் பாதுகாப்போட வந்து இந்த உதவியை பெறுறதுக்காண்டி நிறைய க்ரௌட் வந்து வந்திருக்கிறாங்க. அதைத்தான் இப்போ நீங்க வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க எவ்வளவு க்ரௌட்னு சொல்லி.
அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு மேலும் சற்று நேரத்தில் thiyaki அறக்கொடை
இன்னும் உதவி கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணல. காரணம் வந்து என்னன்னு சொன்னா நிறைய ஆட்கள் வந்து கூடியிருக்கிறதால வந்து ஒரு சமாளிக்க இயலாத சூழ்நிலை வந்து காணப்படுது இந்த பகுதியில.
உரிமையாளர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்களின் பிறவி பிறந்த நாளை முன்னிட்டு
அதைத்தான் இப்ப பாக்குறீங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் பகுதி.
அனைத்து பொதுமக்களும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை
என்ட்ரன்ஸ் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கே போக இயலாதபடி, அதாவது வாசல் உள் நுழைவாயில நெருங்க இயலாதபடி வந்து இந்த நடமாட்டம் வந்து காணப்படுவது.
கேட்டுக்கால் உள் நுழைவதற்கு அனுமதிக்குமாறும் மற்றவர்களுக்கான நிவாரணப் பொருட்கள் சற்று நேரத்தில் வழங்கப்படும் என்பதனையும் thiyaki அறக்கொடை நிறுவனர் thiyaki அறக்கொடை நிறுவனர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்.
அதைத்தான் பார்த்துக்கிறீங்க.
தயவு செய்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்று சிறார்கள், பாடசாலை சார்ந்தவர்கள் நிவாரண உதவிகள் அனைவருக்கும் வழங்கப்படும். தயவு செய்து பாதையில் நின்று போக்குவரத்து
உங்களை நான் கொண்டு போறது இல்லையா? உங்களுக்கு தருவாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. என்ன போவாங்க? தயவு செய்து இந்த கேட்டை விட்டுட்டு போங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா உதவியை வழங்குவதற்கு வந்து சனம் வந்து விட்டு கொடுக்காதபடியால அந்த உதவி வழங்கப்படுறதுக்கு வந்து டைம் வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கு.
எல்லாருக்கும் ஒரு பேருக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து ஊருக்கு போயிருக்கீங்களா? இப்ப நாங்க சொல்றது வாங்க, ஊருக்கு போவீங்க.
காரணம் வந்து நுழைவாயில நெருங்காத நெருங்க முடியாதபடி சன நெறிமாட்டம் காணப்படுது.
ஹலோ, போங்கள, நின்னுங்க. தயவு செய்து
அதால வந்து இந்த உதவியை வந்து கொடுக்க இயலாத கொடுக்க இயலாத வழி வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு.
போங்க, முன்னுக்கு தள்ளி தள்ளி வருதுல்ல, போங்க, தள்ளி தள்ளி முன்னுக்கு போய் ஒரு தடவை முன்னுக்கு எடுக்க மாட்டேன்.
அப்போ அதால வந்து அவங்க சொல்றது வந்து கொஞ்சம் அந்த நுழைவாயில விட்டு விலத்தி போக சொல்லித்தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பட் இது நிறைய நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல இதே நடவடிக்கையை தான் மேற்கொள்ளக்கூடியதா இருக்குது. ஆனால் சனம் கேட்கிறதா இல்லை, உதவியை பெற வந்த மக்கள் வந்து அதை கேட்கிறதா இல்லை. அதால பெரிய நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்குது. இதுல வந்து இந்த உதவி
தயவு செய்து பொதுமக்களாக நீங்க ஒத்துழைப்பு தந்தால் தான் இந்த வேலையை முக்கியமா முடிக்கலாம். அப்படி இல்லாட்டி அப்படி இல்லாட்டி எங்களை பாதுகாப்பு இது எதிர்பார்த்து நடத்த முடியாது.
பாருங்க எங்க வரைக்கும் க்ரௌட் நிக்குதுன்னு சொல்லி அதான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அண்ணா தயவு கோவிக்காம உள்ள இல்லைங்க.
பாருங்க, மிக நீண்ட வரிசையில வந்து ஆட்கள் காணப்படுறாங்க. எவ்வளவு பேருக்கும் ஆக இன்றைக்கு வந்து உதவியை வழங்கி இருக்கிறார் thiyaki அவர்கள். பட் அதை அந்த உதவியை வழங்குறதுக்கு வந்து சனம் வந்து ஒரு ஒத்துழைப்பை வழங்கினா மட்டும்தான் தொடர்ந்து இந்த உதவியை வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்க வேணுமில்ல. நீங்க தயவு செய்து ஒழுங்கா நின்று இத, அதாவது உதவி கொடுக்குறேன்னு பேசுற, உதவி கொடுக்கறேன்னு கூப்பிட்டு அவமானப்படுத்துற, உங்களை வந்து பார்க்க வைக்கிறன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோடிக்கணக்கில் உதவி செய்ய வந்து அவர் மேல அந்த பணிகள் எல்லாம் போகுது. இதுல நிக்கிறவே பேசி நம் ராணுவம் பேசுது, போலீஸ் பேசுதுன்ற குற்றச்சாட்டு வந்து நிற்கும். காசை கொடுத்து உதவி செய்ய வந்து பார்வையாளர்கள் குற்றவாளியாக நன்மை செய்றவைய பார்க்க வைக்காம உங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளை, உங்களோட அம்மா, உங்களோட சகோதரன், உங்களோட கையில உள்ள பிள்ளை, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது. தயவு செய்து அமைதி அப்படின்னு நீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வேணுமென்னா தண்ணி கொண்டு அமைதியா இருங்க. நல்ல மக்கள், எங்களை மக்கள் உங்களை ஒரேடியா இதுல பார்க்கறது எங்களுக்கு யார் அம்மா? இந்த பிள்ளைங்க அம்மா யாரு? பின்னுக்கு போனா நல்ல வாகன நெரிசல் வராம பின்னுக்கு போனா நல்ல.
இதுல நெரிசல்ல வந்து ஏடிஎம் இதுல வந்து களவு நடக்கிறதால நடக்கும் நடக்கும் விதமாக வந்து முறையிடப்பட்டதால அதுல வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கு. அவ்வளோத்துக்கு வந்து இந்த சனத்தை வந்து கட்டுப்படுத்த இல்லாமல் இருக்குது. இந்த ச சன நெரிசலை வந்து கட்டுப்படுத்தினா மட்டுமே உதவியை வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. காரணம் வந்து அப்பதான் இலவான வழியில வந்து தொடர்ந்து இந்த உதவியை வந்து வழங்குறதுக்கு வந்து தோதுவா இருக்கும். அதைத்தான் அறிவிச்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன சொன்னா இதுல நிற்கிற ஆட்களை வந்து ஒத்துழைப்பு வழங்க தாரத்துக்கு சொல்லி கேட்குறாங்க. பட் ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அவங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நுழைவாயில வந்து விட்டு விலகி கொண்டு போறாங்க ஆட்கள். ஸோ அப்படி விலகி கொண்டு போகும் பட்சத்துல வந்து உதவியை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஈஸியான வழியை வந்து உதவியை வந்து தொடர்ந்து வழங்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவம் வந்து அதற்கான நடவடிக்கை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஒரு மனித சங்கிலி வடிவத்துல வந்து நிற்கிறாங்க. அதாவது நடு நுழைவாயில் நெருங்காத பட்சத்துல அவங்க வந்து ரெண்டு சைட்டும் வந்து நின்று இந்த உதவியை வந்து கொடுக்கறதுக்கான வழியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
මේ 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 කොහොමද කියන්න මේ එහෙම කියන්න என்ன பொறுமை கொஞ்சம் உங்களுக்கு தானே வேலை.
உதவியை பெறுறதுக்கு வந்து எப்படி அந்த உதவியை வழங்குறதுக்கு இருக்கிறாங்க சொன்னா, இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு டோக்கன் தான் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க.
இந்த இடத்திலே இந்த நிகழ்ச்சி திட்டத்தினை சிறப்பாக நடத்துவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராணுவ தலைவர் அறிவிப்புகளை நிறைவு செய்யக்கூடிய உறவுகளை பார்க்க வேண்டும்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா thiyaki அறக்கொடை நிறுவனம் வந்து அந்த நிறுவனம் தான் இந்த உதவியை வந்து வழங்க இருக்குது.
எல்லோருக்குமான உதவி திட்டங்களை வழங்குவதற்கு நாங்கள் இங்கு தயாராக இருக்கின்றோம்.
மாத அந்த உதவி பெறும் பயனாளி வந்து போட்டிருக்கிறாங்க கீழே.
அத்தனை உதவி ஒத்துழைப்பு ஆகவே தடிபட்டு நெறிபட்டு
ஆஹ் அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நம்பர் ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. அதாவது நூற்றி ஐம்பத்தி நாலு என்ற இலக்கம் வழங்கப்பட்டிருக்கு.
பொதுமக்களாகிய நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கள்.
இந்த அடிப்படையில தான் இந்த டோக்கனை கொடுத்து வந்து இந்த உதவியை வந்து பெறுறாங்க.
இந்த லைன்ல இருந்து அங்கால போங்கள்.
ஸோ அந்த டோக்கன் எடுத்தவங்க வந்து முன்னுரிமை அடிப்படையில வந்து உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் எப்ப தரப்படும், புரிகிறதா? வயதானவர்கள்
பல்வேறு பிரதேசத்தை சேர்ந்த அன்பு உறவுகள் எல்லோரும் உதவி திட்டங்களை பெற்றுச் செல்வதற்கு ஒத்துழைப்புகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நிறைய நேரத்துக்கு பிறகு வந்து அந்த நுழைவாயில வந்து இதுல இருக்கிற ஜன கூட்டத்தை வந்து விலத்தி உதவி வழங்குறதுக்கு ஏதுவாக வந்து இராணுவம் மற்றும் போலீஸ் இணைந்து வந்து அந்த கூட்டத்தை வந்து விலத்தி வச்சிருக்காங்க.
தயவு செய்து நாங்கள் தருகின்ற இந்த அறிவுறுத்தல்கள் இங்கே பின்பற்றப்பட வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த அறக்கொடை நிறுவனத்தினுடைய நாட்டினுடைய அறக்கொடை திட்டங்களை பெறுவதற்காக நாட்டினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து
பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். இப்ப முதல் இருந்த குரோட்டை வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா குரோட் வந்து சரியா குறைஞ்சிருக்குது.
ஆமா, கொஞ்சம்
ஏராளமான பயனாளர்கள்
கொஞ்சம் அங்கால போங்க, கொஞ்சம் அங்கால போங்க.
இதுல முக்கியமான ஒரு விடயத்தை பாத்தீங்கன்னு சொன்னா
அனைவருக்கும் தரப்படும். கொஞ்சம் அங்கால போங்க, கொஞ்சம் அங்கால போங்க. அனைவருக்கும் தரப்படும்.
இராணுவம் வந்து தமிழ்ல வந்து உரையாற்றி கொண்டிருக்காங்க.
ஒத்துழைப்பு தாருங்கள். அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள்.
பட் அந்த உரையாற்றலையும் வந்து வந்து இங்க நிக்கிற அந்த கூட்டம் வந்து அதை வந்து கேட்காம இவ்வளவு நேரம் நின்றவங்க இப்ப இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு வழங்கி
அனைவருக்கும் தரப்படும். ஒத்துழைப்பு தாருங்கள்.
ஒதுக்கினா ஒதுக்கலாம். யூடியூபர் படம் எடுக்கிறாங்க, சரி ஒதுக்கி
சரி கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பை வழங்கி வந்து இதுல வந்து கொஞ்சம் அகலை வந்து விலத்தி நிக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும்.
ராணுவத்தினுடைய அந்த அறிவுறுத்தல்களை எங்களுடைய உறவுகள் பின்பற்ற வேண்டும். நீங்கள் ஒத்துழைப்புகளை வழங்கினால் மட்டும்தான் இன்றைய நாட்டினுடைய உறவுகளை நாங்கள் சந்தோஷப்படுத்தி உதவி திட்டங்களை வழங்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் அறிவித்திருக்கின்றோம்.
அன்பான சகோதரர்களே, பொதுமக்களாகிய நீங்கள் தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள். கொஞ்சம் பின்னுக்கு போங்க, பின்னுக்கு போங்க, கொஞ்சம் பின்னுக்கு போங்க. நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் நாங்கள் இந்த வேலை செய்யலாம். ஆமா ஆமா, ரைட்டா, ஆமா, ரைட்டா, ரைட்டா. உள்ளுக்கு இருக்கிறார்கள் வெளியிலே வர வேண்டும். அப்படி இருந்தால் நீங்கள் வரலாம் வெளியில். உள்ளுக்கு விளங்குதா? நீங்க சைட் போங்க.
சைடாய் போங்க ஐயா, சைடாய் போங்க.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சனத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு. கிட்டத்தட்ட இதுல வந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உதவியை பெறத்துக்காண்டி நிற்கிறாங்க. யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி நல்ல ஒரு நிலைமையில வந்து இருக்கிறாங்க.
அம்மா ப்ளீஸ் கொஞ்சம் சொல்வதை கேளுங்கள் அம்மா.
பட் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களும் சரி, புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற நிறைய பேர் மற்றும் உள்நாட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து சில சில உதவிகளை வந்து
எல்லா அனைவருக்கும் தரப்படும். கொஞ்சம் சைடாய் போங்க ப்ளீஸ். எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க அம்மா. வயதானவங்க இருக்கிறீங்க, நோய்க்கா இருக்கிறீங்க, எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியும். அமைதியா நின்று சைடாய் தாங்க, எல்லோருக்கும் பொருட்கள் தரப்படும்.
மக்களுக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய உதவி வந்து யாருமே வழங்கினது இல்லை.
தமிழ தானே சொல்லுங்க அம்மா, விளங்கிதான்
இந்த உழவு இந்த வீடியோ வந்து இந்த காணொலியை வந்து போடுறதுக்கான முக்கிய நோக்கம் வந்து இதை மாதிரி நிறைய பேர் வந்து புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த மக்களுக்காண்டி தங்களால் இயன்ற உதவியை வந்து செய்யணும் என்ற நோக்கத்துக்காண்டி தான் இந்த காணொலியை வந்து நான் பதிவேற்றுறேன். பட் நிறைய ஆட்கள் வந்து இதுல கூடினதால தான் என்னன்னு சொன்னா அவங்கள கட்டுப்படுத்துற நிலைமை வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. அதால மட்டும்தான் வந்து என்னன்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி இந்த உதவியை வழங்குறதுன்னு தெரியாம நிற்கிறாங்க. இதுல வந்து நிறைய இராணுவம் மற்றும் போலீஸ் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க உதவி பெற மக்கள் உதவி பெற வந்த மக்களை வந்து துன்புறுத்தக்கூடாது என்ற அடிப்படையில வந்து மிகவும் பணிவான சொற்பிரயோகம் மேற்கொண்டு அவங்க வந்து இந்த
இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்துழைப்பு தந்தால் எல்லோருக்கும் தரப்படும். கொஞ்சம் சைடாய் ஒத்துழைப்பு தாருங்கள். எங்களை இராணுவாக்கள் அங்கே நில்லுங்கள் தயவு செய்து ப்ளீஸ்.
இதுல வந்திருக்கிறார்கள் தயவு செய்து லைனா நில்லுங்க, லைனா போங்க, இடைவெளி விட்டு விட்டு போங்க.
கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கையில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா காலையில இந்த நுழைவாயில வந்து நிறைய ஆட்கள் வந்து இருந்தவங்க, அதாவது நிறைய நெரிசல் இருந்தது.
தயவு செய்து இடத்திலே இந்த உதவி திட்டத்தை வழங்குவதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளாக வந்திருக்கிறவர்களுடைய அறிவுறுத்தல்களை தயவு செய்து பின்பற்றுங்கள்.
பட் இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சு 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 கொஞ்சம் ஓகேயா இருக்குது. கொஞ்சம் உதவி வழங்குறதுக்கான நடவடிக்கையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ற போறாங்க.
வீதியிலே ஏராளமானவர்கள் திரண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த கட்ட
வீதியினுடைய
தயவு செய்து
நடவடிக்கை வந்து உதவி வழங்குறதுக்கான நடவடிக்கை தான் மேற்கொள்ள போறாங்க.
ஐயா, தயவு செய்து நாங்கள் மெதுவா எடுப்போம்.
தொடர்ந்து காணொலியில இணைஞ்சிருங்க.
நீங்க ஒத்துழைப்பு தாருங்கள் அனைவருக்கும்.
தொடர்ந்து நுழைவாயிலிருந்து இப்போ வந்து இந்த வீதியின் தொங்கல் பக்கத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அதுலேருந்து இந்தியாவில் வந்து நிறைய ஆட்கள் வந்து வெயிட் பண்ணுறாங்க இந்த உதவி திட்டத்தை பெறுறதுக்கு. அதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த உதவி பெறுறதுக்காக வந்த ஆட்கள் வந்து யாழ்ப்பாணத்தை யாழ் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் மட்டுமல்லாமல் பிற மாவட்டங்களில் இருந்து குறிப்பாக வந்து மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, அது மட்டும் இல்லாமல் மலைநாட்டு பிரதேசங்கள்ல இருந்து கூடி இந்த மக்கள் வந்து உதவி பெறுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பாருங்க, இப்போ நான் வந்து நுழைவாயிலிருந்து நான் இப்போ இந்த ரோட் சைட்டாக வந்து வந்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு பேர் இந்த வரிசையில வந்து காத்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். இந்த வரிசை வந்து ரொம்ப தூரம் போகுது. எவ்வளவு பேருக்குமான உதவி வழங்க இருக்கிறது. அதாவது இங்கே வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் வந்து இந்த உதவியை கொடுக்கறதுக்கு அவர் வந்து தயாராக இருக்கிறார்.
தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள் ஐயா. சண்டை போட வேண்டாம், மெதுவா வாருங்கள்.
மூணு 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 ஐயா ஐயா வாங்க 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 வாங்க.
தீராத நோய்களினால் பாதிக்கப்படுகின்ற, குறிப்பாக கேன்சர், அதே போல கிட்னி ஃபெயிலியர் போன்ற நோய்களினாலே பாதிக்கப்படுகின்றவர்கள், அதே போல சிறுவர்கள், குழந்தைகள், அது மட்டுமல்லாமல் ஆஹ் வேறு இயலாத பிரச்சனைகளாலே கஷ்டப்பட்டுக் கொண்டு வீதியோரமாக நிற்கின்றவர்களை தான் நாங்கள் முதலில் ஒழுங்கெடுக்க போகின்றோம். தயவு செய்து எங்களுடைய அன்பான வேண்டுதலை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். வீதியோரமாக நின்று எங்களுடைய பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ராணுவத்தினருடைய
சொன்னால் இதில் வந்து நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு சொல்லி இருக்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சிறுவர்கள் சிறுவர்களுக்காண்டி குழந்தைகளுக்காண்டி புத்தகங்கள் மற்றும் தொப்பிகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
தீராத நோய்களினாலே அல்லது ஆஹ் இயலாதவர்கள் உடனடியாக வேகமா போங்க, வேகமா போங்க.
அதே மாதிரி வீட்டு உபகரணங்கள், மற்றது வந்து இதை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
நிற்க முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றவர்கள் அல்லது தீராத நோய்களினாலே அல்லது குழந்தைகளோடு நிற்கின்றவர்கள், வயசானவர்களை உடனடியாக முன்னுக்கு அனுப்புங்கள்.
சாமான்கள் இதில் எந்த உதவி பொருட்கள் வழங்க இருக்கிறார். அதே போல வந்து பணமாக உதவியை வழங்க இருக்கிறார்.
அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் உடனடியாக வழங்கி வைப்போம். ஏனையவர்களுக்கு நாங்கள் ஆஹ் அடுத்ததாக நாங்கள் வழங்கி வைக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஆட்களால் வந்து உள்ளுக்கு எடுக்கிறாங்க.
கொஞ்சம் வேகமாக பயனாளர்களை அனுப்புங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்களே.
இதில் ஒரு பதிவை மேற்கொண்டு அதுக்கு பிறகு இங்கே வைத்திருக்கின்ற பொருட்களின் அடிப்படையில் தான் இந்த உதவி பொருட்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அது இது போன்ற மக்களுக்கான உதவியைத்தான் நாங்கள் வழங்குவதற்கு இங்கே முயற்சிக்கின்றோம். தயவு செய்து ஆஹ் எங்களுடைய இந்த உதவி திட்டத்திலே உண்மையிலே கஷ்டப்படுகின்றவர்கள், உண்மையிலேயே உதவி தேவைப்படுகின்றவர்கள் தவறுவிடக்கூடாது. எல்லோருக்குமான உதவிகளை சமமாக வழங்க வேண்டும். இன்றைய ஒரு நாள் ஒரு புனிதமான ஒரு நாள். எங்களுடைய ஈழமண்ணை திருநாட்டினுடைய அறக்கொடையாளர், ஈழத்தினுடைய எம்ஜிஆர், கொடை வள்ளல் என்று எல்லோராலும் புகழப்படக்கூடிய பெருமைக்குரிய thiyaki அவர்களுடைய அன்பு மகளினுடைய ஒரு பிறந்த நாள் வைபவம் தான் இன்றைய தினம். அப்படியான ஒரு புனிதமான ஒரு நாளிலே தான் ஐயா அவர்கள் தன்னுடைய உதவி திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். வந்தவர்கள் விரைவாக உங்களுடைய உதவிகளை பெற்று வெளியே செல்லுங்கள். தயவு செய்து ஏராளமானவர்கள் வெளியே காத்துக் கொண்டிருக்கின்றபடியினாலே நாங்கள் நேரத்தை கருத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். லைன் இல்லைங்க, லைன் அம்மா லைன் இல்லைங்க தம்பி, லைன் இல்லைங்க, லைன் இல்லைங்க போ லைன் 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 பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க. ஒரு லைன், ஒரு லைன்.
தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். சைட்டாய் போனால் தான் உள்ளே இருப்பவர்களை வெளியே அனுப்பலாம், வெளியே இருப்பவர்களை உள்ளே எடுக்கலாம்.
இடம் இடம் இடம்
நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் தான் அதை செய்யலாம். கொஞ்சம் சைட்டாய் போங்க ஐயா.
சரி சரி சரி, ரைட் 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 போங்க. ஒரு லைன்ல வாங்க, ஒரு லைன் லைன் குழப்ப வேண்டாம்.
அடுத்த கட்ட பயனாளிகளை அனுப்புங்கள் எங்களுடைய உதவியாளர்களை. ஒரு இருபது இருபது பேராக உடனடியாக அனுப்புங்கள். மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலே குழந்தை பிள்ளைகளோட, அதே நேரத்தில் வயதான நிலையிலும், அதே நேரத்தில் நீண்ட நேரம் காத்திருக்க முடியாத நோய் நிலைமைகளால் இருக்கின்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே உடனடியாக உள்ளே அனுப்புங்கள் அவர்களை.
தயவு செய்து உள்ள.
நிறைய ஊழியர்கள் வந்து ஆட்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. இருந்த போதிலும் அதில் உதவி பெற வந்த மக்கள் வந்து அதை கேட்கிறதா இல்லை. என்னன்னு சொன்னால் முண்டி அடித்து கொண்டு இருக்கிறதால வந்து இதை அவங்களால கட்டுப்படுத்த இல்லாமல் இருக்குது. இதில் என்னன்னு சொன்னால் உதவி பெற்ற ஆட்கள் மீது கடுமையான வாழ வார்த்தை பிரயோகங்களை வந்து அவங்க வந்து பாவிக்க முடியாது. அந்த காரணத்தினால அவங்க வந்து ஒரு மிகவும் பணிவான முறையில தான் வந்து செய்கிறாங்க. பணிவான முறையில தான் வந்து அவங்க வந்து இதை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதால வந்து தேவைப்படுற மக்கள் வந்து ஒரு ஒத்துழைப்பை வழங்கினா இது ஒரு சிறந்த முறையில வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
பார்த்திருக்கின்றோம். தயவு செய்து மக்கள் உடனடியாக இந்த இடங்களிலிருந்து நீங்கள் விலகி செல்லலாம் என்பதை நாங்கள் மீண்டும் ஒரு முறை அறிவித்திருக்கின்றோம்.
உங்களுடைய டோக்கனும் குடும்ப காட்டையும் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய டோக்கனும் குடும்ப அட்டையும் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் தரப்படும் பொருட்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய டோக்கனையும் உங்கள் குடும்ப அட்டையும் கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் தரப்படும். யாரும் பயப்பட தேவையில்லை. உங்கள் ஒத்துழைப்பு செய்வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யலாம். உள்ளே இருக்கிறார்கள், வெளியே போக வேண்டும். இந்த இடம் பாரும். அதன் பிறகுதான் உங்களை தயவு செய்து அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். உங்கள் அனைவருக்கும் பொருட்கள் தரப்படும். உங்களுடைய டோக்கனும் உங்கள் குடும்ப அட்டையும் கையில் வைத்துக் கொள்ளும். போட வேண்டாம், அனைவருக்கும் தரப்படும். தயவு செய்து ரோட்டோடு பொதுவாக போகும்.
தயவு செய்து நசிப்படாங்க.
தயவு செய்து டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்தில் நிற்கவும். டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்னேரம் தரப்படும். ஐயா, டோக்கன் இல்லாத பின்னுக்கு போங்க ஐயா, யாரும் இருக்க வேண்டாம். குடும்பக்கார டோக்கன் இல்லாத வர வேண்டாம். இல்லாதவர்களுக்கு பின்னர் தரப்படும். பொதுமக்களாகிய நீங்கள் குடும்பக்கார் டோக்கன்.
சியாழினி என்ற ஒரு பிள்ளை வெளியில நிற்கிறார், அவருக்கு உள்ளு கட்டுதான். தரப்பட்டு சியாழினி என்ற சிறுமியை உடனடியாக உள்ளே விடுங்கள். தயவு செய்து பெற்றோர்களை அன்புறோம்.
குடும்பக்கார்.
எமது thiyaki அறக்கொடை நிலையத்தை நோக்கி படையெடுத்து வருகிறது. எங்களுடைய உதவி திட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பான முறையிலே இலங்கையினுடைய இராணுவ படை மற்றும் போலீசாரினுடைய ஒத்துழைப்புகளோடு நாங்கள் இங்கே சிறப்பான முறையிலே ஒழுங்கு செய்து எல்லோருக்கும் எங்களுடைய உதவி திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நல்ல திட்டங்களை வகுத்திருந்த வேளையிலே அதனை சரியான முறையிலே செயற்படுத்திக் கொள்ள முடியாமல் இங்கே ஏராளமான எங்கள் உறவுகள் முட்டி மோதி எங்களுடைய நிகழ்ச்சிகளை இறைவன் எங்களுக்கு அள்ளி கொடுப்பார். இதுதான் இந்த வித்தியாசமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த மண்ணில் thiyaki அவர்களுடைய உள்ளத்தை போல இந்த உலகத்தில் யாருமே கண்டுகொள்ள முடியாது. யாரும் இந்த உதவி திட்டத்தை போல அள்ளி கொடுத்து விட முடியாது. இந்த மக்கள் இவ்வளவு பேர் இந்த மண்ணிலே உதவியோடு, உடலியல் சார்ந்த பிரச்சனைகளோடு, கல்வி சார்ந்த பிரச்சனைகளோடு, ஆரோக்கியம் சார்ந்த சிக்கல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எந்த ஒரு அரசோடும் அரசோ அல்லது அரசியல்வாதிகளோ செய்யாத ஒரு விடயத்தை ஒரு தனி மனிதனாக நல்ல உள்ளத்தோடு இந்த மண்ணுக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக லட்சங்களில் அல்ல, மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளிலே அவர் தன்னுடைய சந்தோஷத்தை தயவு செய்து பொருட்களை பெற்றவர்கள் நீங்கள் வீடுகளுக்கு செல்லலாம். மீண்டும் மீண்டும் பொருட்களை பெறுகின்ற ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கின்றீர்கள். அந்த முயற்சியை கட்டாயம் நீங்கள் கைவிட வேண்டும். தயவு செய்து அன்புக்கு மதிப்புக்கும் உரிய உறவுகளே, உதவி பொருட்களை பெற்றவர்கள் தயவு செய்து நீங்கள் வீடு செல்லுங்கள். மீண்டும் மீண்டும் அதே இடத்தில் நின்று கொண்டு முட்டி மோதிக்கொண்டு உதவிகளை பெறாமல் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. தயவு செய்து நீங்கள் வீடுகளுக்கு செல்லலாம் என்பதை மீண்டும் அறிய தருகின்றோம்.
Two, one, two, one.
Check test one. Two.